எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575DI பூம்புத்துறாங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான பாக்ஸ் டைப் டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575DI அதோட சேர்ந்து உங்களுக்கு டிப்பர் செட்டாக சேல்ஸ் வந்துருங்க. டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2006 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2006 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான லோக்கல் டிப்பரும் சேல்ஸ் வந்துருக்குங்க. கும்பகோணத்து போட்ட டிப்பருங்க. உங்களுக்கு சேனல் டிப்பருங்க. ஃப்ளோரிங்கு, சைடு, டோரு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் உங்களுக்கு இந்த டிப்பர் இரண்டும் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷனுக்கு எஃப்சியும் முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Mahindra 575DI plus இந்த டிப்பர் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இரண்டும் சேர்ந்து ஓனர் கேட்கக்கூடிய விலை உனக்கு 2,45,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட் லைன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் பண்ணுற புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.